கண்களும் காண்கிறதா காண்க கோயில் மணிய யாரு தூங்கா யாரு ஏத்துறா? எதுவும் புரியல. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இது வந்து candle light, candle light live இதுதான். சரிங்களா? வாங்க வாங்க நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக வந்து மிக்க மகிழ்ச்சி தான் அடைகிறேன். ஸோ இதில் நானும் எப்படி எப்படியோ லைவ் போடணும்பா, நமக்கு எப்படி எப்படியோ லைவ் மாட்டுது, என்ன பண்ணுறது? வண்டி ஓட்டும் போது லைவ் இது கொஞ்சம் லைட்டாக கலர் என்ன சேஞ்ச் பண்ணி பாருமா. தூங்கா விளக்கு யாரு ஏத்துறா? எழுதியதை படித்தாலும் எதுவும் புரியலை. வணக்கம் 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 நண்பர்களே. உங்கள் சென்னை வரதராஜ். வாருங்கள், உங்கள் அனைவருக்காகவும் இதோ உங்கள் சென்னை வரதராஜ் பத்து மணி லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க. சூரியன் எஃப்எம்ல தான் பேசிகிட்டே இருப்பாங்க, கல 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 கொல கொல கொலன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கடைசியில் என்னையும் பேச வச்சுட்டீங்க இந்த லைவ் போடுறதால. ஸோ அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, முதல்ல மேலே லைக்கை போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். வாங்க நண்பர்களே, welcome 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 welcome. இன்றைக்கி வந்து கேண்டில் லைட் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருக்கு வீட்டுக்கு வரும்போது. சரியான மழை வேறு, மழையில் ரொம்ப நனைஞ்சு போய் இப்போ தான் வந்தேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு சரி லைவ் போடலான்னு உட்காந்தேன். உட்காந்தா கரண்ட் இல்லை. எப்படி லைவ் போடுறதுன்னு யோசிச்சு பார்த்தேன். என்னடா இது கரண்ட் இல்லையே, லைவ் போடுறது எப்படி போடுறது அப்படின்னு யோசித்தேன். சரி மெழுகுவர்த்தி எடுத்து கொளுத்துவோம் அப்படின்ட்டு மெழுகுவர்த்தி எடுத்து கொளுத்திட்டு கேண்டில் லைட் லைவ் அப்படின்னு போட்டுட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து welcome பண்ணுங்கள். நம்ம லைவில் யாரெல்லாம் இருக்கீங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை, காட்டி காட்டி லைக் வாங்குற அளவுக்கு, சரிங்களா? ஸோ நிறைய லைவ் போகுது, நிறைய லைவில் வந்து சில விஷயமெல்லாம் நடக்குது. நிறைய நம்ம லேடிஸ் லைவுங்க நிறைய போகுது. ஸோ அதெல்லாம் பேட் கமாண்டு அது இது நிறைய சமாளி ச சமாளித்து மேலே போயின்னு இருக்காங்க. இன்னும் சில லேடிஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயங்களை சிலதை காட்டி கீட்டி லைக்கு கமாண்டு வாங்கிடுறாங்க. ஸோ நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. ஸோ அதனால் நான் பேச தான் முடியும். சக்திவேல் ப்ரோ ஹாய், வாங்க, welcome welcome. So அதனால் வந்து நான் பேச தான் முடியும், இல்லை பாட்டு பாட முடியும், இல்லை ஏதாவது கருத்து சொல்ல முடியும். என்னாச்சு? கரண்ட் இல்லை ப்ரோ. கேண்டில் லைட் இதை பாருங்கள் ப்ரோ, கேண்டில் லைட் லைவ். வேறு ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ. கரண்ட் இல்லாமல் போச்சு. மழை, சரியான மழை, காற்று நல்லா காற்று வீசிச்சாம் பயங்கரமாக. ஸோ காற்று அப்படின்னாலே நம்ம ஏரியாலாம் கா ஸோ அதனால் என்ன பண்ணுறது அடுத்து? சரி லைவ் போடணுமே, எப்படியாவது போட்டு தானே ஆகணும். என்ன சொல்கிறது? வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் மாதிரின்னுவாங்க. ஸோ ஓடிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ ஓட்டம் ஓடுறோமோ அவ்வளோ வந்து நமக்கு நல்லது. ஸோ அதனால் ஓடிக்கினே இருக்கணும் அப்படின்றாங்க. ஏதாவது ஒரு திடீர்னு நம்ம இப்போது சிலர் இருப்பாங்க, சரி என்ன தான் நடக்குதோ நடந்து போகலாம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சைலண்டாக போயினே இருப்பாங்க. அவங்க வந்து அடி மேலே அடி வச்சு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? இப்போ சரி நம்ம லைட்டாக ஓடி பார்க்கலாமா அப்படின்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஓட ஆரம்பித்தோம். ஓட ஆரம்பித்தோடனே பேட்ரி லைட் ஆஃப் பண்ணு தலைவா அப்படின்ட்டு. பேட்ரி லைட்டை ஆஃப் பண்ணுவா? இது candle light bro, Sathyavel bro, battery light on பண்ணுங்க. அது எப்படி ப்ரோ? எனக்கே தெரியாது ப்ரோ அந்த லைட் ஆஃப் ஆன் பண்ணுறது. எனக்கும் அந்த மாதிரி லைட் ஆன் பண்ணணும்னு நாங்கள் ஆசையாக தான் இருக்குது.